வணக்கம் நண்பர்களே, மாடு வாங்கி வளர்த்த வேண்டுமா? அதிலும் நாட்டு மாட்டிலும் காளை வாங்கி ஜல்லிக்கட்டுக்காக வளர்த்த வேண்டுமா? வாருங்கள் சந்தைக்கு. சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் முத்தநாயக்கன்பட்டி கிராமம் பெருமாள் கோவில் சந்தை. காலை 3 மணியிலிருந்து 10 மணி வரை இந்த சந்தை நடைபெறுகிறது. இந்த சந்தையில் காங்கேய மாடு, உம்பளஞ்சேரி மாடு, பல்வகையான நாட்டு மாடுகள் இந்த சந்தைக்கு வருகை புரிகிறது. வெளி ஊரிலிருந்து விருப்பம் உள்ளவர்கள் வந்து நேரடியாக பார்த்து வாங்கி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நாட்டு மாடு கன்றுக்குட்டி 6 மாத கன்றுக்குட்டியும் விற்பனைக்கு உள்ளது. கன்றுக்குட்டிகளை வாங்கி வளர்த்தி பெரிய மாடாக்கி வண்டி ஓட்டுவதற்கும் உழவு செய்வதற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். விருப்பமுள்ளவர்கள் சந்தையை அணுகி வாங்கி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.